ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா seventh standard term ஒன்ல உள்ள நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் அப்படிங்கிற யூனிட்லேருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இங்கிலீஷில் என்னென்னா direct and inverse proportion. First இந்த நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி விகித சமம் ப்ரப்போர்ஷன்னா என்னன்னு நம்ம பார்க்கலாம். அது பார்த்தோன்னா அது நமக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா நம்மளால் ஈஸியாக நேர் விகிதமும் எதிர் விகிதமும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ப்ரப்போர்ஷன்னா என்னன்னு பார்க்கலாம். இதோட டெஃபினிஷன் என்னன்னா, இரண்டு விகிதங்கள் சமமாக இருந்தால் விகித சமம் எனப்படும். இப்போ விகிதம்னா என்ன? இப்போ ஒரு ஒரு இதை இன்னொன்று கூட கம்பேர் பண்ணுறதான் விகிதம். இப்போ ஒரு சாக்லேட்டை அதோட ரேட்டு கூட கம்பேர் பண்ணுறது, இல்லைன்னா ஒரு ஆப்பிளை இன்னொரு டென் ஆப்பிள் கூட கம்பேர் பண்ணுறது, இந்த மாதிரி ஒன்றை இன்னொன்று கூட கம்பேர் பண்ணுறதா என்னென்னா ரேஷியோ, விகிதம். அதை நம்ம எப்படி எழுதுவோம்னா, இப்போ ஒரு சாக்லேட் இருக்குது, அந்த ஒரு சாக்லேட்டோட ரேட்டு வந்து டென் ருபீஸ் அப்படின்னா இந்த சாக்லேட்டையும் அதோட ரேட்டையும் நம்ம கம்பேர் பண்ணுறதான் ரேஷியோ. இப்போ நம்ம ரேஷியோவை இஸ்ட்டுன்னு போடுவோம். இப்போ ஒன் is to ten, இது ஒரு ரேஷியோ. நமக்கு ப்ரப்போர்ஷனை கொடுத்துருக்காங்க, இரண்டு விகிதம் வந்து சமமாக இருக்கணும். இப்போ இது ஒரு விகிதம். இப்போ ஒரு சாக்லேட்டோட விலை வந்து பத்து ரூபாயா இருந்துச்சுன்னா அப்போ ஒரு ஃபைவ் அஞ்சு சாக்லேட் இருக்கு, அப்போ அஞ்சு சாக்லேட்டோட விலை என்னவா இருக்கும்? ஐம்பது ரூபாய் நமக்கு தெரியும். அப்போ அஞ்சு சாக்லேட்டோட அஞ்சு சாக்லேட்டை நான் இந்த ரூபா கூட கம்பேர் பண்ணுறேன். அப்போ இதுவும் ஒரு விகிதம். அப்போ இது ஒரு விகிதம், இது ஒரு விகிதம். இப்போ நம்ம விகிதத்தில் இருக்கிறத நம்ம இப்படியும் எழுதலாம், இதை எப்படியும் எழுதலாம்னா ஒன் பை டென் இந்த மாதிரி பின்னமாவை நம்ம எழுதலாம். அப்போ இந்த அஞ்சு இஷ்ட ஐம்பது நம்ம எப்படி எழுதலாம்? அஞ்சு பை ஐம்பது இந்த மாதிரி எழுதலாம். இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணலாமா? ஒன்று டென். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஒன் பை டென்னு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ ஒன்று is to பத்து இதை எப்படி எழுதலாம்? ஒன் பை டென். அதே மாதிரி அஞ்சு is to ஐம்பதும் நம்ம வெட்டு கேன்சல் பண்ணும்போது என்ன கிடைச்சிருக்கு? ஒன்று பை பத்து. அப்போ இந்த ரேஷியோவும் இந்த ரேஷியோவும் எப்படி இருக்கு? ஈக்குவலாக இருக்கு. அப்போ ரெண்டு ரேஷியோ ஈக்குவலாக இருந்தால் நம்ம அதை என்ன சொல்லுவோம்? விகித சமம், ப்ரப்போர்ஷன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இது வந்து ஏ பை பி மாதிரி இருக்கு, இது சி பை டி. இப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்? A D is equal to B C. அப்போ இந்த ஏடியும் பிசியும் எப்படி இருக்கும்? ஈக்குவலாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை நம்ம என்ன சொல்லுவோம்னா ப்ரப்போர்ஷன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ப்ரப்போர்ஷன் நமக்கு தெரிஞ்சிடுச்சு. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அந்த டாபிக்ல? நேர் விகிதம் எதிர் விகிதம், அதாவது டைரக்ட் ப்ரப்போர்ஷன் இன்வெர்ஸ் ப்ரப்போர்ஷன்னு பார்க்க போகிறோம்.
இப்போ ஃபஸ்ட்டு இதை ஒரு எக்ஸாம்பிள் வச்சு நேர் விகிதம்னா என்ன, எதிர் விகிதம்னா என்னன்னு ஒரு டைம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நேர் விகிதம்னா என்னன்னு பார்ப்போம். இது என்ன, ஒரு ஒரு ஆப்பிளோட விலை வந்து பத்து ரூபாய் இருக்குது அப்படின்னா அஞ்சு ஆப்பிளோட விலை என்னவா இருக்கும்? கண்டிப்பாக அது கூட தான் செய்யும். அஞ்சு ஆப்பிளோட விலை ஐம்பது ரூபாய். இப்போ என்ன இருக்குது, இந்த ஆப்பிளோட எண்ணிக்கை வந்து கூடிருக்கு. அப்போ ஆப்பிளோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிருக்கு. ஆப்பிளோட எண்ணிக்கை அதிகமாக ஆக அதோட விலையும் என்ன ஆகும், அதிகமாயிட்டே தான் போகும். அப்போ எண்ணிக்கையும் அதிகமாயிருக்கு, அதோட விலையும் அதிகமாயிருக்கு. அப்படி ரெண்டுமே அதிகமாகணும் அல்லது ரெண்டுமே குறையணும். ஒன்று ரெண்டுமே அதிகம் இன்க்ரீஸ் ஆகணும், இல்லைன்னா ரெண்டுமே இப்படி டிக்ரீஸ் ஆகணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை நம்ம நேர் விகிதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நேர் விகிதம்னா என்னன்னா அதோட நேர் நேர்ல இருக்கிறது அந்த மாதிரி. அந்த இப்போ எண்ணிக்கைனா எண்ணிக்கை இது ரேஷியோவும் இந்த விலையோட ரேஷியோ வந்து ப்ரப்போர்ஷனாக இருக்கும். இப்போ நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா இது நேர் விகிதம். அப்போ நேர் விகிதம்னா நேர் நேரில் இருக்கிறது ரேஷியோவாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ரேஷியோவாக இருந்துன்னா நம்ம அதை என்ன பண்ணுவோம், பையில் எழுதுவோம். அப்போ நேரில் இருக்கிறது ஒன் பை ஃபைவ், இது வந்து டென் பை ஃபிஃப்டி. அப்போ இதை கேன்சல் பண்ணோன்னா என்ன கிடைக்கிது, ஒன் பை ஃபைவ். அப்போது ஒன்று பை அஞ்சு ஒன்று பை அஞ்சுன்னு கிடைக்கிது. அப்போ இந்த ரெண்டு ரேஷியோவும் என்னவா இருக்குது, ப்ரப்போர்ஷனாக இருக்குது. ப்ரப்போர்ஷன்னா இது ஈக்குவலாக தானே இருக்கும். இதுதான். அப்போது இப்போ நம்ம ஒரு டிஎன்பிஎஸ்சி அந்த மாதிரி எக்ஸாம் எழுத போகிறோன்னா ஈஸியாக அப்போ நேர் விகிதமாக, அப்போது நேர் நேரில் இருக்கிறத நம்ம பின்னத்தில் எழுதி அதோட வேல்யூவை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இது செவன்த் ஸ்டாண்டர்டில் உள்ள டாபிக்னால அவங்க வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் பண்ணணும். அதுக்கு ஃபார்முலா என்னன்னா X one by Y one equal to X two by Y two. இப்போ சப்போஸ் இதோட வேல்யூ தெரியல, இதோட வேல்யூ கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு ஆப்பிளோட விலை வந்து பத்து ரூபாய், அப்போ அஞ்சு ஆப்பிளோட விலை என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா நம்ம தெரியாதுன்னா எக்ஸ்னு வச்சிருக்கோம். இதுதான் கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இப்போ எக்ஸோட வேல்யூ ஒன் பை ஒய்யோட value ten sorry five equal to five by இதோட வேல்யூ நமக்கு தெரியாது. சாரி, நமக்கு வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் ஒன் ஒய் ஒன். நம்ம இதை நம்ம எண்ணிக்கை எக்ஸ்னு வச்சுருக்கோம், இதை ஒய்னு வச்சுருப்போம். அப்போ இது எக்ஸ் ஒன், இது எக்ஸ் டூ, இது ஒய் ஒன், இது ஒய் டூ. அப்போ ஒன் பை ஃபைவ் வராது, one by ten equal to X டூவோட வேல்யூ ஃபைவ், இது தெரியாது நமக்கு. இப்போ எக்ஸ் இப்போ இதிலிருந்து எக்ஸ் வச்சோன்னா ten into five equal to fifty கிடச்சிடுச்சு. இப்போ இதை நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணியும் பண்ணலாம், இல்லாமல் நம்ம ஷார்ட்டாக ஈஸியாக நம்ம பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், நேர் விகிதம்னு அப்போ நேர் நேரில் இருக்கிறது ரேஷியோவாக இருக்கும் அப்படின்னு நம்ம ரேஷியோவாக பையில் எழுதுவோம். அந்த மாதிரி எழுதி நம்ம ஈஸியாக பண்ணலாம். ஏன்னா நெக்ஸ்ட்டு எதிர் விகிதம்னா அப்போ என்னன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு ஆள் ஆட்கள் வந்து பன்னிரெண்டு ஆட்கள் ஒரு வேலையை பத்து நாளையில் முடிக்கிறாங்க. அப்போ பன்னிரெண்டு பேர் ஒரு நாள் வேலையை பத்து நாளில் முடிக்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, இருபது பேர் ஆறு நாட்களில் முடிச்சிருக்காங்க. இப்போ இங்கே என்ன இருக்குது, ஆட்கள் வந்து அதிகமாயிருக்காங்க, ஆட்கள் கூடியிருக்காங்க. இப்போ ஆட்கள் வந்து அதிகமாக அதிகமாக என்ன ஆகும், நம்ம செய்கிற வேலையை நம்ம சீக்கிரமாக பண்ணி முடிக்கலாம். அப்போ ஆட்கள் அதிகமாச்சுன்னா நாட்கள் என்ன ஆகும், குறையும். இப்போ ஆட்கள் வந்து கூடியிருக்காங்க, நாட்கள் வந்து குறைஞ்சிருக்கு. ஒன்று கூடியிருக்கு, ஒன்று குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி இருந்துன்னா இதை நம்ம என்ன சொல்லுவோம்னா எதிர் விகிதம் அப்படின்னு சொல்லுவோம். இதை நம்ம ஈஸியாக வேல்யூ கண்டுபிடிக்க என்ன பண்ணலாம்னா எதிர் விகிதம்னா அப்போ எதிர் எதிரில் இருக்கிறது விகிதமாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்க. இப்போ எதிர் எதிரில் இருக்கிறது விகிதமாக இருக்கும். அப்போ எதிர் எதிரில் இருக்கிறத நம்ம பின்னமாக எழுதினா போதும். அப்போ பன்னிரெண்டு பை ஆறு சீக்குவல் டு இருபது பை பத்து. அப்போ நம்ம கேன்சல் பண்ணோன்னா ரெண்டு. இப்போ ரெண்டு பை ஒன்று ரெண்டு பை ஒன்று கிடச்சிருக்கு. இதுக்கு ஃபார்முலா யூஸ் பண்ணியே பண்ணலாம். ஃபார்முலா என்னன்னா X one Y one is equal to X two Y two. இப்போ வேல்யூ எக்ஸ் ஒன் வந்து டுவெல், ஒய் ஒன் வந்து ten is equal to X two twenty, Y two ஆறு. இப்போ ஒன் டுவெண்ட்டி இதோ ஒன் டுவெண்ட்டி. இப்போ ஈக்குவலாக கிடச்சிருக்கு. இதுவே நமக்கு ஏதாவது ஒன்னோட வேல்யூ தெரிலனா அதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்து நம்ம வேல்யூ கண்டுபிடிக்கலாம். இப்போ நேர் விகிதம்னா ரெண்டுமே அதிகமாகும் அல்லது ரெண்டுமே குறைஞ்சினா நேர் விகிதம். இதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க நேர் நேரில் இருக்கிறது விகிதமாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஈஸியாக டிவைடடில் போட்டு பண்ணிக்கலாம். எதிர் விகிதம்னா ஒன்று அதிகமாக இருக்கும், ஒன்று குறையும். அந்த மாதிரி இருந்தால் அது வந்து எதிர் விகிதம். எதிர் விகிதத்துக்கு எதிர் எதிரில் இருக்கிறத நம்ம பின்னத்தில் எழுதி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இனி இப்போ ஒரு சம் இருக்குது, அந்த சம்மை வச்சு நம்ம இன்னும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். சம்மை ஃபஸ்ட்டு என்ன பார்க்கலாம். இருபத்தி நான்கு பென்சில்களை ஆறு குழந்தைகளுக்கு சமமாக பிரித்து கொடுக்கின்றனர். அதே போல் கொடுத்தால் பதினெட்டு குழந்தைகளுக்கு தேவையான பென்சில்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, குழந்தைகள், அடுத்து பென்சிலோட எண்ணிக்கை கொடுத்துருக்கு.
இப்போ ஃபஸ்ட்டு எத்தனை குழந்தைகள் இருக்காங்க? இருபத்தி நான்கு குழந்தைகள் இருக்காங்க. இருபத்தி நாலு குழந்தைகளுக்கு எத்தனை பென்சில் கொடுத்துருக்காங்க? சாரி, இருபத்தி நாலு பென்சில், இது குழந்தை இல்லை. இருபத்தி நாலு பென்சிலை எத்தனை குழந்தைக்கு கொடுத்துருக்காங்க? ஆறு குழந்தைக்கு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அதே போல் கொடுத்தா பதினெட்டு குழந்தைகளுக்கு தேவையான பென்சில் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா பதினெட்டு குழந்தைகளுக்கு எவ்வளோ பென்சில் தெரியாதனால நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். இப்போ என்ன இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? நேர் விகிதமா எதிர் விகிதமா நம்ம செக் பண்ணணும். இப்போ இங்கே குழந்தைங்க என்ன ஆயிருக்காங்க? அதிகமாயிருக்காங்க. குழந்தைங்க அதிகமாயிருக்காங்க. ஆறு குழந்தைக்கு இருபத்தி நாலு பென்சில் இருக்கு. அப்போ பதினெட்டு குழந்தைக்கு என்ன ஆகும்? குழந்தை அதிகமாச்சுன்னா அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய பென்சிலோட எண்ணிக்கை என்னதான் ஆகும்? கண்டிப்பாக அதிகமாக தான் ஆகும். இப்போ இது ரெண்டுமே அதிகமாயிருக்கு. அப்போ இது வந்து என்ன? நேர் விகிதம். நேர் விகிதம்னா என்ன நம்ம படித்தோம், ஈஸியாக எப்படி பண்ணலாம்? நேர் நேரில் இருக்கிறது ரேஷியோவாக இருக்கும். அப்படின்னா நேர் நேரில் இருக்கிறத நம்ம பின்னத்தில் எழுதினா போதும். இப்போ ஆறு பை பதினெட்டு சீக்குவல் டு இருபத்தி நான்கு பை எக்ஸ். இப்போ நமக்கு எதோட வேல்யூ வேணும்? எக்ஸோட வேல்யூ தான் வேணும். இப்போ எக்ஸ் is equal to, இப்போ எக்ஸ் இங்கே போகும், இது இங்கே வரும். அப்போ இது ஆறு எக்ஸ்ன்னு இருக்கும். இருபத்தி நான்கு இன்ட்டு பதினெட்டு. எக்ஸோட வேல்யூ தான் வேணும். அப்போ ஆறு இங்கே கொண்டு வரோம். இப்போ இருபத்தி நான்கு இன்ட்டு பதினெட்டு டிவைடட் பை ஆறு. நீ கேன்சல் பண்ணலாம். பதினெட்டு. அடுத்து இருபத்தி நான்கையும் மூணை பெருக்கணும்னா இது ஒன்று ஏழு. இப்போ எக்ஸோட வேல்யூ எழுபத்தி ரெண்டு. அப்போ பதினெட்டு குழந்தைகளுக்கு எத்தனை பென்சில் வேணும்? எழுபத்தி ரெண்டு பென்சில் வேணும். இனி இன்னொரு எதிர் விகிதத்தில் ஒரு சம் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அறுபது வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்க ஏழு நாட்கள் தேவைப்படுகிறது. நாற்பத்தி ரெண்டு வேலையாட்கள் அதே வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்னெல்லாம் கொடுத்துருக்கு? இதுல வேலையும் நாட்களும் கொடுத்துருக்கு. இப்போ வேலை, நாட்கள். இப்போ அறுபது வேலையாட்கள் எத்தனை நாள்ல முடிக்கிறாங்க? அறுபது பேர் ஏழு நாள்ல முடிக்கிறாங்க. அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு பேர் எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டு பேர் எத்தனை நாள்னு தெரியாது, நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். இப்போ இதுல என்ன ஆயிருக்கு? இப்போ வேலையாட்கள் வந்து குறைஞ்சிருக்காங்க. வேலையாட்கள் குறைஞ்சிருக்காங்க. வேலையாட்கள் குறைஞ்சினா என்ன ஆகும்? நாட்கள் வந்து இப்போ அறுபது பேர் ஏழு நாள் எடுத்திருக்காங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பேராக குறையும் போது அவங்க அதை விட கம்மியான நாளில் முடிக்க மாட்டாங்க, இன்னும் அதிக நாள் எடுப்பாங்க. அப்போ நாள் என்ன ஆகும்? அதிகமாகும். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று அதிகமாயிருக்கு, ஒன்று குறைஞ்சிருக்கு. அந்த மாதிரி இருந்துன்னா என்ன இது? எதிர் விகிதம். எதிர் விகிதம்னா இந்த எதிர் எதிரில் இருக்கிறது வந்து விகிதமாக இருக்கும். இப்போ அதை நம்ம பின்னத்தில் எழுதிக்கலாம். இப்போ எதிர் எதிரில் இருக்கிறத பின்னமாக எழுதணும். இப்போ அறுபது பை எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பத்தி ரெண்டு பை ஏழு. இப்போ எக்ஸோட வேல்யூ தான் வேணும். இப்போ இதை இங்கே கிராஸில் நம்ம பண்ணோன்னா நாற்பத்தி ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு அறுபது இன்ட்டு ஏழு. இப்போ எக்ஸ் is equal to அறுபது இன்ட்டு ஏழு டிவைடட் பை நாற்பத்தி ரெண்டு. ஒரு ஏழு ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு பத்து. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? பத்து. அப்போ நாற்பத்தி ரெண்டு வேலையாட்கள் பத்து நாளில் அந்த வேலையை முடிப்பாங்க. இப்போ நம்ம ஈஸியாக ஞாபகம் வைக்க நேர் விகிதம்னா நேர் நேரில் இருக்கிறத நம்ம டிவைட் பண்ணால் போதும், எதிர் விகிதம்னா எதிர் எதிரில் இருக்கிறத டிவைட் பண்ணால் போதும். ஆனால் நம்ம வே கொஸ்டினை நம்ம ரீட் பண்ணி இது நேர் விகிதமாக எதிர் விகிதமாக நம்ம ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.